புனகா வசுன்ட்டார். முதல்ல கிடையாது, அப்புறம் தான் வரும். அப்புறம் என்ன அர்த்தம்னார், இவர் தான் புனகா புனశ్చ வசுஹு வசுமனா சத்யா சமாத்மா சம்மித சமஹா என்பதாக இவனே மீண்டும் வசுதேவரிடத்தில் பிறக்க போகிறான் என்று காண்பித்தாராம். புனகா வசு என்று சொன்னார். ஆச்சு, அது முடிஞ்சது. உடனே பசங்களுக்கு பேர் வைக்கணுமே. என்னத்தை பேர் வைக்கிறது சுவாமி? இஷ்கு பிஷ்கு பஷ்கு அப்படிலாம் பேர் வச்சாதான் இப்ப அந்த மாதிரி இஷ்ல முடிகிற மாதிரி பேர் வை, கஷ்டில் முடிகிற மாதிரி பேர் வை அப்படின்றாங்க. ஏன்னா அப்பதான் அவளுக்கு வர க்ரஷுக்கு பிடிக்குமா. இது யாருக்கும் இங்கிதம் இல்லை. ஸ்ரீனிவாச ராமானுஜ வரத கோபால தேசிகன் அப்படின்னு பேர் வச்சுட்டா குழந்தைக்கு. வாத்தியார் இல்லை, கரத்தில் புண்ணியவாதம் ஆயிடுத்து, தொட்டில் போடணும். வாத்தியார் சொல்றார், சாயங்காலம் எனக்கு வேற ஏதோ வேலை இருக்கு, நான் போறேன், நீங்களே குழந்தைங்களுக்கு பேர் வச்சுக்கோங்கன்ட்டு பேர் வச்சுட்டார். ஸ்ரீனிவாச வரத கோபால தேசிகன் பேர் வச்சுட்டான். ஏன்னா அவளுக்கு ஸ்ரீனிவாசன் பெருமாள், பிரார்த்தனை பெருமாள், வரதன் அனுபவிக்கக்கூடியதான பெருமாள், அப்புறம் ராமானுஜன்றது ஆச்சாரியன், தேசிகன்றது ஆச்சாரியன், விட்டு கொடுக்க முடியுமா? அல்ல ஸ்ரீனிவாச வரத ராமானுஜ தேசிகன் அப்படின்னு பேர் வச்சுட்டா குழந்தைக்கு. 4 நாள் கழிச்சு வாத்தியார் வர ராத்துக்கு அமாவாசை வருதோ இல்லையோ புக்குனெல்லாம் கொடுத்துட்டு போனோமே, அதனால 4 நாளைக்கு முன்னாடியே வந்தார். அமாவாசை முன்னாடி வர போகிறதுன்னு வந்து புக்குன்னு கொடுக்கறதுக்கு, என்னடா பசங்களுக்கு பேர் வச்சிருக்கேன்னு, இந்த மாதிரி பேர் வச்சிருக்கேன்னு. ஏன்டா முட்டாளே, இப்படியாடா பேர் வைப்பா, இந்த குழந்தை பூர்த்துனா அதுக்கு சரமஸ்லோகம் எப்படி எழுதுறதுன்னு கேட்டு தெரியுமா உங்களுக்கு? அது கொஞ்சம் வைஷ்ணவனாக இருந்தால் தான் இதனுடைய விஷயம் புரியும். வைஷ்ணவாவில் அவள் போயிட்ட பிறகு அவளை பற்றி ஒரு ஸ்லோகம் எழுதுவான். இந்த நாளில் இந்த திதியில இந்த நட்சத்திரத்தில் இந்த கோத்திரத்தில் பிறந்தவர் இந்த ஆச்சாரியுடைய சம்பந்தத்தை உடையவர் ஒருத்தர் போயிட்டார் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் எழுதுவான். அந்த ஸ்லோகத்துல ஒட்டாரா இந்த பேர், இப்படி ஒரு பேர் வைக்கிறியான்னு கேட்டார். புத்தி அவ்வளவுதான். அவன் பாவம் பகவானத்துல பிரதிபத்தியோட ஆச்சாரியத்துல பிரதிபத்தியோட பேரை வைக்கணும்னா சரம ஸ்லோகத்துல பேர் ஒட்டாதே அப்படின்னா இது வித்வானா இருந்தா இங்கிதம் கிடையாது. வால்மீகி கேட்டார், வித்வான்காக கசமர்த்தன்னு. சில பேருக்கு நாலேஜ் இருக்கும், வியவஸ்தை இருக்காது. சில பேருக்கு வியவஸ்தை இருக்கும், நாலேஜ் இருக்காது. ரெண்டும் ஈக்குவலா வரணும். வித்வான்காக கசமர்த்தச்ச, வித்வானாக இருக்கணும், யூட்டிலிட்டி இருக்கணும். சுவாமி நான் பெரிய வித்வான் வச்சிருந்தா புஸ்தகஸ்தாது யா வித்யா, இந்த ஐபேடு கூட தான் வித்வான் இப்ப, ஏன்னா 25,000 புஸ்தகம் அதுக்குள்ளதான் இருக்குது. அதுவா பெரிய விஷயம். What is a utility? புஸ்தகஸ்தாத்து யா வித்யா, உன்னுடைய ஞானம் இன்னொருத்தருக்கு எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆகுது, that is very important. The distribution of ஞானம் is very important. அது தவிர எந்த இடத்துல எப்படி உபயோகப்படுத்திக்கிறோன்றதான ஞானத்தை தெரிஞ்சுக்கணும். புஸ்தகத்தை வச்சு ஞானத்தை பார்க்க முடியாது. புஸ்தகத்தை வச்சுட்டு ஞானத்தை பார்க்க முடியாது. புஸ்தகம் வச்சுட்டு சந்தியாவந்தனம் பண்ணிட்டே வந்தார். இந்த பக்கம் அச்சுதாய நமஹா அனந்தாய நமஹான்னு ஆச்சமனம் பண்ணிட்டே வந்தார். அந்த புஸ்தகத்துல சந்தியாவந்தனமும் போட்டிருப்பா, சமிதானமும் போட்டிருப்பா, பகவத் ஆராதனமும் போட்டிருப்பா, தர்ப்பணமும் போட்டிருப்பா. என்ன எடுத்து அப்படியே அவர் புஸ்தகத்தை பார்த்துட்டே வந்தார். அர்க்க பிரதானம் பண்ணணும். அர்க்க பிரதானம் பண்ணிச்சே அவர் கவனிக்கல, காத்தடிச்சது, பேஜ் மாறி போச்சு. ஊர்ஜம் வகந்தி அமிர்தம் கிருத பயக்கீலாலம்.
என்ன அப்படின்னா, அர்க்கப்பிரதானம் பண்ண வேண்டிய மந்திரத்துல அப்பா அம்மாவுக்கு தர்ப்பணம் பண்ணிட்டு இருக்கிறார். எந்த பேஜ் மாறி போச்சுன்னு தெரியல. அதுவா அது அதுவும் அந்த குந்தவாக்கில் உட்கார்ந்து சந்தியாவந்தனம் பண்றதே ஒரு பேலன்சிங். ரிட்டையர் ஆன பிறகு உட்கார்ந்து புஸ்தகத்தை லிஃப்கோ புஸ்தகத்தை வச்சுன்னு எப்படா கற்றுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அது இப்படி உட்காரிச்சா உடம்பு ஒரு பக்கம் பேலன்ஸ் இல்லாமல் ஆடுறது. அது ஈரப்பட்டு கைவிட்டு தள்ளி தள்ளி வச்சா எப்படி இருக்கும், ஓடி போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி இதை வைத்து கொண்டு நாம அளவிட முடியாது. குழந்தைகளுக்கு பெயர் வைக்கணும் அப்படின்னா நம்பி பிம்பை என்று நாட்டுமானிடர் பெயரிட்டழைத்த காரணம். குழந்தைகளுக்கு பெயர் வைக்கும் பொழுது அந்த பெற்றோர்களுக்கு அது பெருமை அளிக்கக்கூடியதா இருக்கு. என்னமோ கேட்கிறா, என்னமோ சொல்றா, என்னமோ இது கேட்கிறா அது கேட்கிறா, ஏழுன்னு ஆரம்பிச்சு இசட்ல முடிகிற மாதிரி பேர் வைங்க சுவாமின்னு. ராம இத்யபுர அபிராமேண வபுஷா தஸ்ய சோதிதா. குழந்தைய பார்த்தார். குழந்தைய பார்த்த உடனே ஒரு சந்தோஷம் ஏற்பட்டது. அந்த குழந்தையினுடைய தேஜஸ் சந்திரகாந்தானனம் ராமம் அதீவ பிரிய தரிசனோ, சந்திரகாந்தானனம் ராமம் அதீவ பிரிய தரிசனோ. ராமச்சந்திரன் ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாக பதயே நமஹா. எந்த ஆங்கிள் யார் எப்படி கூப்பிட்டாலும் அது ஆனந்தமா இருக்கணும். கல்யாணானாம் நிதானம் கலிமலமதனம் பாவனம் பாவனானாம் பாதேயம் என் முக்ஷோ சபதி பரிபர பிரார்த்தயே பிரஸ்திதஸ்ய விஸ்ராமஸ்தானமேகம் கவிவரவச்சசா ஜீவனம் சஜ்ஜனானாம் பீஜம் தர்மத்ருமஸ்ய பிரபவது பவதாத் பூதயே ராமநாம பீஜம் தர்மத்ருமஸ்ய. மலட்டு பூமியில் நல்ல விதையை நட்டாலும் முளைக்காது, அல்லது நல்ல பூமியில் மலட்டு விதையை நட்டாலும் முளைக்காது இல்லையா? இது தர்ம பீஜம். தர்மம் என்னும் மகா ஒரு பெரிய விருட்சம், தர்மம் என்னும் உயர்ந்த மரமானது அங்கே கிளைத்து செழித்து வளர வேண்டும். ராமோ விக்கிரகவான் தர்மஹா சாது சத்திய பராக்கிரமஹான அந்த ராமன் என்னும் தர்மம் அது வளரணும். அதுக்காக பீஜம் தர்ம துருமஸ் யாருனர் இவன் தான் மேவித்தொழும் பிரமன் இந்திரன் ஆதிக்கெல்லாம் நாபிக்கமல முதற்கிழங்குனர் ஆழ்வார். அவன்தான் வித்து, அவன்தான் விதை, அந்த விதை தான் வளர்கிறது என்று சொன்னார். ராம இத்யபிராமேண வபுஷா தஸ்ய சோதிதா. அபிராமன் அழகு பார்த்தார், என்ன அழகுன்னார். எப்படியெல்லாம் வசிஷ்டர் மகாஞானி முற்றும் துறந்தவர், அந்த குழந்தைய தூக்கின வசிஷ்டர் கீழே வைக்கிறதுக்கு என் மனசு வரல.
குழந்தையை எடுத்துன்னு தாலாட்டு பாடுறார், கையில வச்சுக்கிறார், கொஞ்சறார், ரசிக்கிறார். ஏன்னா ஸ்பர்ஷம். எத்தகைய தபஸ், எத்தனை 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 யுகம் யுகமா தபஸ் பண்ணிட்டு இருக்கார். இது இப்படி ஒரு பாக்கியம் தனக்கு கிடைக்கணும் தானே இத்தனை காலமா இந்த குலத்திற்கு அவர் குலகுருவா இருந்துட்டு இருக்கு. பசங்களுக்கு பேர் வச்சே ராமஹானர், நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, எல்லா மங்களத்தையும் கொடுக்கக்கூடிய. ரா என்றால் உள்ள இருக்கக்கூடியதான கல்மஷங்கள் வெளியில போயிடுறது. மா அப்படின்னு சொன்னா வாயை மூடிட்டா வெளில போன அழுக்கு உள்ள வராமல் மனசு பியூராயிடுறது. ராமநாம பலுகுராணி நூறு அமிர்தமும் உருங்கின பிரயோஜனமும் லேதுன்னா ராமநாம பலுகுராணினும் ராமன்றதான திருநாமம் வராத வாய் இருக்க அது அமிர்தம் குடிச்சா கூட நார வாயிட்டு அது வேஸ்ட் அப்படின்ட்டார். அடுத்தது பரணாத் பரதா, பரணாத் பரணாத் பரதன், பரன் தாங்குறவன் எல்லாத்தையும் தாங்கினான். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தது, எத்தனை பழிகள், எவ்வளவு பாபங்கள், எல்லாத்தையும் தாங்கினான் சுவாமி. யாரு ஒவ்வொருத்தரும், சீதாதேவி அவன் பேர்ல கோவிச்சுட்டான், கௌசல்யா தேவி அவன் பேர்ல கோவிச்சுட்டான், லக்ஷ்மணன் அவன் பேர்ல கோவிச்சுட்டான், குஹன் அவன் பேர்ல கோவிச்சுட்டான். இப்படி போற வரவா எதுக்குமே சம்பந்தமே இல்லாமல் அவன் மீது தோஷங்கள் சுமற்றப்பட்டன. பாவமே செய்து பாவியானவன் உலகத்தில் உண்டு, பாவமே செய்யாமல் பழியையும் பாபத்தையும் ஏற்ற மகா உத்தமன் பரதன். அதனால்தான் சுவாமி தேசிகன் சொன்னார், முதல்ல அவனை சேவிடான்னார். பரதாய பரம் நமோஸ்து தஸ்மை பிரதமோதாஹரணாய பக்தி பாஜ யதுபக்யமசேஷதః பிருथिव्யா பிரதிதோ ராகவ பாதுகா பிரபாவா. பரமபாகவதோத்தமனான பரதன் மட்டும் இல்லை அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு பாதுகையை யாராவது தெரிஞ்சுட்டு இருப்போமா? பாதுகையுடைய வைபவம் நமக்கு யாருக்கு தான் தெரியும்? ஒருத்தருக்கும் ஒன்றும் தெரியாதுன்ட்டு. பிரதிதோ ராகவ பாதுகா பிரபாவான்னு தேசிகன் பாடினார் பாதுகா சஹஸ்ரம். லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னஹ, லக்ஷ்மணன் பேர் அவனுக்கு. லக்ஷ்மி சம்பன்னஹ, எல்லா செல்வம் உடையவன். என்ன செல்வம் அப்படின்னார்? நற்செல்வன். என்ன செல்வம்? அலநாடு சௌமித்ரி பாரசேவ சலரேயுனர் தியாக பிரம்மம். சர்வதேச சர்வகால சர்வாவஸ்தோச்சிதமான சமஸ்த விதமான கைங்கரியத்தையும் பண்ணினவன் லக்ஷ்மணன் தான். கைங்கரியம்னா லக்ஷ்மணன். அதாவது எப்படி எல்லாத்தையும் பண்ணுவான், வேற ஒருத்தருக்கு டிஸ்ட்ரிபியூட்டே பண்ண மாட்டான். அனசூயாதேவி சீதையின் இடத்துல கேட்கிறா, ஏண்டியம்மா சௌக்கியமா இருக்கியா, எப்படி இருந்துட்டு இருக்க, உங்க ஆத்துக்கார் எப்படி இருந்துட்டு இருக்காரு? அதை ஏம்மா கேட்கிறேன், இதை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன்றான். ஏன்னா சீதையை இப்படி ஆரம்பிச்சிட்டானு, எல்லாம் அங்கேருந்து ஆரம்பம்.
அது அப்படின்னு இல்லையோ, அந்த மாதிரி சீத்தை பேசுறாளா? அனசூயின் இடத்துல சீத்தை பேசுறா. எப்படி உங்க ஆத்துக்காருக்கு நீ கைங்கறி எல்லாம் பண்ணிட்டு இருக்கியான்னு. நான் எதுக்கு பண்ணணும், எல்லாம் எல்லாம் அது பார்த்துக்கிறது, அவ போகிறது வருது எல்லாம் பண்ணி வச்சிருக்கேன், எடுத்து போட்டுக்கிறது, அது காரியம் ஏதோ ஒன்று பார்த்துட்டா போகிறதுன்னு மாதிரி இல்லை. எழுந்து அனசூயா தேவியை சேவிச்சா சீத்தை. சேவிச்சுட்டு சொல்றா, அம்மா ஏதோ எங்கள் அம்மா கிட்ட சில விஷயங்கள் கத்துன்னு, அப்புறம் கல்யாணம் ஆகி இங்கே வந்துட்டேன். 1க்கு 3 மாமியார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அவெல்லாம் நன்னா தான் வச்சிருந்தா, என்ன நன்னா சௌக்கியமாக தான் வச்சிருந்தா, நிறைய விஷயங்கள் எனக்கு சொல்லி கொடுத்துருந்தா. உங்களை போல பெரியவா கிட்ட நிறைய விஷயங்கள் கத்துன்னு இருக்கேன். ஆனால் எனக்கு ஒரு பெரிய குறை, எல்லா விதத்திலும் குணோத்கர்ஷனாக மிகச்சிறந்த பண்புகள் நிறைந்தவனாக ராமபிரான் இருக்கானே, அதை பார்த்தாதான் எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்கு. ஏம்மா என்ன ப்ராப்ளம் உனக்கு? வேற ஒன்றும் இல்லை, என்னுடைய ஆம்பியா முரடா இருந்து சொன்ன பேச்சு கேட்காதவனா இருந்து தர்மத்தை மீறின காரியங்கள் பண்றவனா இருந்தானே, ஆனால் நான் கொஞ்சம் பொறுமையாக பக்குவமாக அவனை என் வழிக்கு கொண்டு வந்து அவனை ஒரு நல்வழிக்கு திருப்பி, பத்தியா இவன் ரொம்ப அயோக்கியனா இருந்தான், கல்யாணம் பண்ணா நான் சரியா போடுன்னு நினைச்சேன், கல்யாணம் பண்ணா நல்லபடியா சரியா போச்சு, நல்ல மாட்டு பொண்ணு நன்னா வந்தா வந்து அந்த பையனை திருத்துட்டாப்பா, குடிகாரனா இருந்தான், சீட்டாடி இருந்தான், எப்ப பார்த்தாலும் ஆன்லைன் ரம்மியில உட்காந்துருந்தான், எப்படியோ அவனை திருத்தி நல்ல வழியில கொண்டுட்டாப்பா, ரொம்ப கெட்டிக்காரி அப்படின்னு ஒரு பேர் வாங்கணும்னு எனக்கு ஆசை. அன்பார்ச்சுனேட்லி அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைக்கலையே ராமன் கிட்ட. அந்த மாதிரி எனக்கு ஒரு நல்ல ஆஃபர் கிடைக்கவே இல்லையே, ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலையே. ஏன்னா அவனிடத்துல இல்லாத குணங்களே இல்லை. பகவோ நிருப கல்யாண குணா புத்திரஸ்ய சந்திதே விஷ்ணுனா சதிருஷோ வீர்யா வீரியே, சாட்சாத் விஷ்ணுவை போன்றவன் அப்படி இருக்கான். சரி, ராஜ்யத்தில் தாங்க. இன்னொன்னு, ஏய் யாரங்க அப்படின்னு கூப்பிட்டா 4 பேர் ஓடி வரா, ஒருத்தர் பால் கொண்டுறா, ஒருத்தர் பழரசம் கொண்டுறா, ஒருத்தர் துணி துவைச்சு போடுறா, ஒருத்தர் காலமிக்கு விடுறா. என்ன கைங்கரியமோ அந்த கைங்கரியத்தை பண்றதுக்கு 10 பேர் அரண்மனையில எப்பொழுது சித்தமா இருக்கான். சரி, காட்டுக்கு வந்துட்டோம், அட்லீஸ்ட் இங்கேயாவது எல்லாத்தையும் ராமனுக்கு கைங்கரியம் பண்ணி நாம நம்மளை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கலாம்னு நினைச்சா, ஐயோ என் மச்சின ஒன்று இருக்குது கூடவே, வாழ போச்சான் பொண்ணு கூட போச்சான் கோட்டான்ற மாதிரி. நானே எங்க ஆத்துக்காரர்கிட்ட சண்டை போட்டு மூக்க சிந்தி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி அப்படியே கொஞ்சம் அவரை ஒரு கொஞ்சம் உசுப்பேத்தி, கிம் துவா மன்யத வைதேகா பிதாமே மிதிலாதிபா, ஐயோ எங்க அப்பா என்னமோ நினைச்சார் பார்த்தேன், கடைசியில ஆம்பளை வேஷத்துல இருக்கிற ஒரு பொம்மநாட்டிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. அவரை ரோஷத்தை கிளப்பி ஜாலியா ஒரு சஃபாரி போயிட்டு வரலாம்னு சவாரிக்கு கிளம்பினா தொபுக்கட்டின்னு என்ன வச்சு காலில் விழுந்து சரணாகதி பண்ணிட்டான் லக்ஷ்மணன். சீதா சமக்ஷம் காகுஸ்தம் இதம் வச்சனம் அப்ரவீத் பவாம்ஸ்து சக வைதேஹ்யா கிரிசானூஷு ரம்ஸ்யதே அகம் சர்வம் கரிஷ்யாமி ஜாகிரத ஸ்வபதச்சதே. காட்டுக்கு போறோம், எங்க ஆத்துக்கார் கன்வின்ஸ் பண்ணிட்டேன், அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி மூக்க செஞ்சு ஒரு வழியா அவரை ஒரு வழிக்கு கொண்டுட்டேன். மூட்டையை தூக்குற சமயத்துல வந்தாயா ஒருத்தன் என் மச்சினன் லக்ஷ்மணன் தொபுக்கட்டே இருந்து காலில் விழுந்தான். அதுவும் என்னை வச்சுட்டு காலில் விழுந்துட்டான். நான் இல்லை அப்படின்னா கூட ரிஜெக்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு கொடுத்தே பழக்கமா எடுத்தா என்ன பாபம் பண்ணினாலும் காக்காசுர பிரபதிகளையே காப்பாத்துற கேரக்டர் ஆயிட்டேன்னா இவன் என்னை வச்சு காலில் விழுந்த உடனே சரி கிளம்புன்ட்டேன். என்னமா அது ஒண்ணுமே என்னால பண்ண முடியல. மூட்டையும் அவனே தூக்கிக்கிறான், ஆயுதங்களையும் அவனே தூக்கிக்கிறான். என்னை ஒரு பை என்னுடையதான ஹேண்ட்பேக்கை கூட அவன் எடுத்துன்னு வரானா போறங்களேன். பொம்மநாட்டிகள் அவ ஹேண்ட்பேக்கை உசுருது, அது உள்ள என்ன இருக்குன்னு மட்டும் கேட்டுறாதீங்க. தேகத்துக்குள்ள எப்படி ஆத்மா எங்க இருக்குன்னு கேட்டா கண்டுபிடிக்க முடியுமா? அந்த மாதிரி அவளுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் அது உள்ளதான் இருக்கும். ஆனா கிடைக்காது, கட்டாயம் தேடுவான். அது எப்படிதான் தேடுவான்னு தெரியாது. ரெண்டு பேரும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் வெளியில எங்கேயோ போறா. போகச்சே நன்னா ஞாபகமா ஆத்த நன்னா பூட்டி சாவியை அந்த பொண்ணு, நான் உங்களுக்கு துப்பு கிடையாது, நீங்க தொலைச்சிருவீங்க, நான் வச்சுக்கிறேன் அப்படின்னா அந்த வேனிட்டி பேக் அந்த ஹேண்ட்பேக் உள்ள போட்டான். அது உள்ள போட்டுட்டா. அப்புறம் எங்கேயோ வெளில போனா, போயிட்டு திரும்பி வந்தா இவன் பேக் உள்ள கை விடுறா கை விடுறா. அவன் பாவம் சாவி எடுக்கணுமோ இல்லையோ, அந்த ஃபோனை வச்சுட்டு டார்ச் காமிச்சிட்டு இருக்கான். வெளிச்சம் தெரியலையே, ஆத்து வாசல் தான் நிற்கிறா, வெளில லைட்டு போட்டும் போல சமத்து வரைச்சே இருட்டாகும்னு லைட்டை போட்டு வரலாமோ இல்லையோ, சிக்கனம் சின்னும் லைட்டும் போடல. அவன் பாவம் அப்படி டார்ச் லைட் வச்சு நிற்கிறான். இவன் இந்த ஜிக்குன்னு திறக்கிறா, இந்த பக்கம் கை விடுறா, ஜிக்குன்னு திறக்கிறா, அந்த பக்கம் கை விடுறான். அது என்னென்ன கிட்டத்தட்ட இந்த பேக் வாங்கி 22 வருஷத்துக்கு முன்னாடி அது உள்ள போட்ட ஐட்டம்லாம் கையில கிடைச்சது. இப்பதான் அகழ்வாராய்ச்சி கீழடி மாதிரி உள்ள இருந்து கிடைக்கிறது எல்லாம் சாவியை தவிர மொத்தம் எல்லாம் கிடைச்சது. இவன் கடுகடு சிடு சிடு இந்த பக்கம் கை விடுறா, அந்த பக்கம் கை விடுறா, இப்படி பாக்குறா அப்படி பாக்குறா, ஒண்ணும் வெளில வரல. அவன் நான் வேணா பாக்கட்டா, பாருங்க என்ன பாக்குறீங்க பாத்துறேன் அப்படின்னு கொடுத்தான். சரின்ட்டு அந்த லைட் அவகிட்ட கொடுத்தான். கொடுத்தவொடனே அவ லைட்டை பிடிச்சிருந்தா. இவன் கை விட்டா சுவாமி, அது என்ன ஸ்ரீராம ஜெயமோ தெரியல. கையை விட்டவுடனே அந்த சாவி வெளில வந்துருச்சு. வெளில வந்துருத்தோ இல்லையோ. அப்ப சொன்னா பாருங்க ஒரு டைலாக், இப்ப தெரியறதா எப்படி லைட்டு பிடிச்சுக்கணும்னு. ஐயோ பாவம், இப்ப தெரியறதா எப்படி லைட்டை பிடிச்சுக்கணும்னு அப்படின்னு ஒரே ஒரு கேள்வி கேட்டான். அவனுக்கு பிஜிஎம் மியூசிக்கை நீங்களே பிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஐயோ பாவம். அதனால இங்க வந்தாவது ஏதாவது பெருமாளுக்கு கூட கைங்கரியம் பண்ணலான்னு நினைச்சா, அதான் நாடு சௌமித்ரி பாத சேவை சர்வதேச சர்வகால சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காதனமாம், நின்றால் மரபடியாம். எல்லா நிலைகளிலும் லக்ஷ்மணன் கைங்கரியம் பண்றான். அதுதான் ஸ்ரீவச்சன பூஷணத்துல ரொம்ப அழகா சொன்னார். ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடக்க போகுது. அந்த பட்டாபிஷேகத்துல எல்லாரும் சேர்ந்துருக்கா. பரதன் இருக்கான், சத்ருகன் இருக்கான், சுக்ரீவன், அங்கதன், ஜாம்பவான், ஹனுமான், இப்படி எல்லாரும் மந்திரி பிரதானிகள் எல்லாரும் இருக்கா. லக்ஷ்மணனுக்கு கைங்கரியம் பண்ணியே வழக்கமாயிடுச்சு. இந்த வேலை செஞ்சவாளுக்கு சும்மா இருக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. ஏதாவது ஒரு காரியம் பண்ணிட்டே இருக்கணும். நகி கஷ்டித் க்ஷணமப்பி ஜாத்து திஷ்டத்ய கர்ம கிருத்துன்னா பரமாத்மா பகவத்கீதையில ஏதாவது ஒண்ணு நோண்டிட்டே இருக்கணும். என்னடா பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னாரு. அண்ணா பிம்மால ரிட்டையர் ஆயிட்டார். பிம்மால மார்கழி மாசம், அந்த மார்கழி மாசத்துல கார்த்தால 5 மணிக்கு மொட்டை மாடியில ஒருத்தர் உட்காந்துருந்தார். இன்னொருத்தர் வாக்கிங் போயிருந்தார். என்ன மொட்டை மாடியில் ஹலோ how are யூன்னு, என்ன ஏன் காலங்காத்தால பனியில மொட்டை மாடியில என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு, வேலை செஞ்சே பழக்கமாயிடுத்து, போர் அடிக்கிறது, ஒன்றும் காரியம் இல்லை, எங்கள் ஆத்து மாமி துணிலாம் உலர்த்திருக்கா, அது உலரட்டமேன்னு விசிறிட்டு இருக்கேன்னு. ஏதாவது ஒன்று பண்ண முடியும் வீட்டில் உட்காரத்துக்கு. அந்த மாதிரி கை வெறும் இருக்காது அவனுக்கு. இப்போ ஒருத்தன் சாமரம் எடுத்துக்கிறான், ஒருத்தன் தடி எடுத்துக்கிறான், ஒருத்தன் கொடை எடுத்துக்கிறான், ஒருத்தன் பாதுகையை ஏழை பண்ணிக்கிறான், ஒருத்தன் பெருமாளுக்கு பின்னாடி அந்த வஸ்திரத்தை அப்படி பிடிச்சுக்கிறான். ஆளாளுக்கு ஒரு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்காளா. இவன் பார்த்தான், ஐயோ ஐயோ இதெல்லாம் நான் காம்ப்ரமைஸே பண்ண மாட்டேன் சுவாமி, என்னாலலாம் முடியவே முடியாது, இங்க பாருங்கோ அப்படின்னு ஒரு கையால கொடை, ஒரு கையால சாமரம், ஒரே மல்டி டாஸ்க். அதான் சைமல்டேனியஸ். நாம ஒண்ணு கொடுத்தா இன்னொரு கீழே போட்டுறதுக்கு பசங்க துப்பு கிடையாது. ஒரே சமயத்துல எடுக்கலாம். அட்ட சோறு விட வேண்டும், அடுகிற சோறு விட வேண்டும், பசியராயிருப்பார். வியாக்கியானம் பண்ணார் ஸ்ரீவச்சன பூஷணத்துல. லக்ஷ்மண கைங்கரியத்துடைய பெருமை எப்படினார், பசியராயிருப்பார். நல்ல பசி அப்படின்னா கொஞ்சம் சாதம் வடிச்சு வச்சிருந்தா அந்த சாதம் போடுறேன்னார். இது போருமானார். இல்ல இல்ல அடுப்புல வச்சிருக்கேனார். இதுவும் வேணும் அதுவும் வேணும். அட்ட சோறு நன்னா வடித்த சோறு அதுவும் வேணும், அடுகிற சோறு அடுப்புல கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க, உலமுத கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க, அதையும் கொண்டு போடு, அவ்வளவு பசியில இருக்க போறவே போறாதுன்னு கைங்கரியம் பண்ணி கைங்கரியம் பண்ணி கைங்கரியம் பண்ணி வழக்கமாயிடுறதுனால அவனால ஒரு க்ஷணம் கூட வெறும் இருக்க முடியாது. இங்க வந்தாவது எங்க ஆத்துக்காருக்கு கைங்கரியம் பண்ணி நான் நல்ல பேரை சம்பாதிக்கலான்னு பார்த்தா எங்க மச்சினர் என்னை விடவே மாட்டேன்றார் அப்படின்னு சீத்தை சொன்னான். அந்த அளவுக்கு லக்ஷ்மணா லக்ஷ்மி சம்பன்னா.
கைங்கரிய ஸ்ரீமான் நற்செல்வன் அவன். போஜன்ற மகாகவி சொன்னான், ராமனுடைய நிலைமையை வால்மீகி வர்ணித்தார். நச்சதேன வினா நித்ராம் லபதே புருஷோத்தமஹா. ஒரு க்ஷணம் கூட அவனை விட்டு தூங்க மாட்டான். ஒரு நாள் குழந்தைய தொட்டில்ல போட்டிருக்கான், ஓட ராமன் அழுதான். அந்த தொட்டில்ல ராமன், அந்த தொட்டில்ல லக்ஷ்மணன், இந்த தொட்டில்ல பரதன், இந்த தொட்டில்ல சத்ருகுணன் விட்டுருக்கான். குழந்தை ஓன அழுது, என்ன ஆச்சு? குழந்தை அழுதுது. உட்வர்ட்ஸ் கொடுக்க சொல்லு, எதை கொடுத்து பார்த்தாலும் ஒண்ணும் இல்லை. என்ன பண்ணாலும் குழந்தை அழுக நிக்கல. உரம் போட்டுடுத்துன்னு ஒண்ணு சொல்லுவா. இப்பெல்லாம் பார்த்துருக்கேடா, எல்லாத்துக்கும் தூக்கி ஆஸ்பத்திரிக்கு இழுத்துட்டு போயிடும். உரம் அப்படின்னா குழந்தை தொட்டில்லையோ அல்லது தூளிலேயோ தூங்கும் பொழுது அது மெல்லிசான உடம்பு, எலும்புகளும் சின்னதாக தான் இப்பதான் வளைய ஆரம்பிச்சிருக்கு இல்லையா, அது பிறண்டு படுத்துதுன்னா உரம் போட்டுடும். உரம்னா ஒரு சின்ன சுளுக்கு மாதிரி அது. அந்த உரம் நீங்கணும், அந்த உரத்தை எடுப்பா. இப்ப கை காலை அமுக்கி இப்படி இப்படி யோகாபியாசம்ன்ற பேர்ல ஏரோபிக்ஸ் சொல்லித்தராளே, கையை தூக்கி காலில் போட்டுக்கிறது, காலை தூக்கி தலையில போட்டுக்கிறது, தலையை தூக்கி வாய்க்குள்ள விட்டுக்கிறதுன்னு. அப்படிலாம் இல்லை. குழந்தை, பச்சை குழந்தை, இந்த குழந்தைக்கு உரம் போட்டுருந்தா ஓன் அழுவும். அதுக்கு என்ன தெரியும், என்ன சொல்ல தெரியும் அதுக்கு? எனக்கு இந்த மாதிரி இங்க வலிக்கிறது, சுளுக்கு, அமிர்தாஞ்சன் தடவு, அயோடெக்ஸ் தடவு சொல்ல தெரியுமா அதுக்கு? தெரியாது இல்லையா? பெரிய துணி ஒன்று வச்சுட்டு இருப்பான். அது அம்மாவுடைய புடவையோ இல்லை அப்பாவுடைய வேஷ்டியோ போட்டு ரெண்டு பக்கம் ரெண்டு பேர் பிடிச்சி அந்த குழந்தைய இப்படி இப்படி உருட்டுவான், அப்படி இப்படி உருட்டுவான். அதை உரம் எடுக்கிறதுன்னு பேரு. இப்பெல்லாம் ஓரமா தள்ளி விட்டுருவோம் நம்ம, அதெல்லாம் பண்ணாதீங்க. இந்த கண்ணுக்கு ஒரு டாக்டர், அந்த கண்ணுக்கு ஒரு டாக்டர் இருக்க மாதிரி ஸ்பெஷலிஸ்ட் வந்துட்டா இப்பெல்லாம். சர்வசாதாரணமா ஆத்துல பண்ணின காரியம் அது. உரம் போட்டுறதா குழந்தை அழுதுதுனர். என்ன பண்ணாலும் குழந்தை அழுது நிக்கல, எப்படி இழுத்தாலும் குழந்தை நிக்கல. கடைசியில வந்தார் வசிஷ்டர், பார்த்தார் என்னன்னு. அங்க லக்ஷ்மணன் தூங்கிட்டு இருக்கான் இன்னொரு தொட்டில்ல. ராமனை எடுத்தார், அப்படியே கொண்டு வந்து எந்த தொட்டில லக்ஷ்மணன் இருக்கானோ அந்த தொட்டில்ல வச்சார் சுவாமி. கப்சிப் கபர்தார், பச்சக்கர குழந்தை வாயை மூடிட்டு. ஏன்னா சில பேருக்கு அவ படுக்கையில படுத்தாதான் தூக்கம் வரும். அந்த தலகாணின்றது இருக்கு பாருங்க, வேக்ஸ் மியூசியத்துல இருக்கும் அது. அவன் தலை எண்ணெய் படிஞ்சு படிஞ்சு பேனு ஈரு சிக்கு நாத்தம் நாரிண்டு அதுல அப்படியே கொழ கொழ கொழன்னு அந்த எண்ணெய் படிஞ்சு ஒரு மாதிரி ஒரு மேக்ஸ் மாதிரி இருந்து, அது என்னமோ சொல்ல, தண்ணியில போட்டாலும் நனையாது, நெருப்புல போட்டாலும் எரியாது, ஆசிட் வாஷு ஸ்டோன் வாஷ்ன்றாலே எல்லாம் பிச்சை எடுக்கணும். அந்த தலகாணி அந்த உரையோட தலையில வச்சு படுத்தாதான் சுகஞ்சமே சயனஞ்சமேன்னு வரும் அவளுக்கு. வாணி மஹால்ல நல்ல ஏசியில உத்தமமான உபன்யாசம் கேட்டா கூட அப்படி தூக்கம் வராது அவளுக்கு. நச்சதேன வினா நித்ராம் லபதே புருஷோத்தமஹ மிஷ்டமன்னம் உபானீயா அஷ்டாதிலகிதம் வினா. அந்த ராமன் லக்ஷ்மணன் இல்லாமல் ஒரு க்ஷணம் கூட கண்ணை மூட மாட்டான், லக்ஷ்மணன் இல்லாமல் ஒரு க்ஷணம் கூட தூங்கவே மாட்டான். எங்கேயாவது வெளில போனா ரெண்டு பேரும் சேர்ந்து போவா. ராஜகுமாரர்கள் ரெண்டு பேரும் எப்படி இருந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் ருச்சா புரோஷ்டபதோபமாகனர். ரெண்டு ரெண்டு நட்சத்திரம், பூர்வ பல்குனி உத்தர பல்குனி, பூர்வ புரோஷ்டபதா உத்தர புரோஷ்டபதா, பூர்வாஷாடம் உத்தராஷாடம், அந்த மாதிரி இவ பேர் பேரா இருந்தா. ராமன் லக்ஷ்மணன், பரதன் சத்ருகுணன். நல்ல வஸ்துக்கள் இருந்தா லக்ஷ்மணன் இல்லாமல் ராமன் சாப்பிட மாட்டான்.
அதனால்தான் போஜன் அழகா வர்ணித்தான். ஐயா, ராமனை பத்தி சொல்றோம், ராமனை பத்தி சொல்லச்சே ராமனுடைய திருக்கண்கள் கமலம், ராமனுடைய திருக்கண்கள் கமலம்னு சொல்றோம். அழகான தாமரையை போன்றது ராமனுடைய திருக்கண்கள். சரி, லக்ஷ்மணனுடைய கண்களுக்கு ஏதாவது உபமானம் காண்பிக்கலாமா? காண்பிக்க முடியாது. ஏன் காண்பிக்க முடியாது? ராமனை போலதானே லக்ஷ்மணன். ராஜபுத்திராக ராஜபுத்திராகனு அந்த 4 பேரும் என்ன விஷ்ணுவினுடைய அம்சபூதர்கள் தானே. ராமன் பார்த்தா, லக்ஷ்மணன் பார்த்தா, பரதனை பார்த்தா, சத்ருக்னனை பார்த்தா அப்படியே தானே இருப்பான். அப்ப ராமனுக்கு என்ன அவயவ சௌஷ்டவங்கள் உண்டோ, அங்க லாவண்யங்கள் உண்டோ? ஆகையால் தான் சூர்பனகையை பார்த்த ராமன் சொன்னான், இங்க பாரு, நானும் என்னை பார்த்து நீ அழகன்ற, என் தம்பியும் அப்படித்தான். நானாவது பொண்டாட்டி கூட இருக்கேன், அவன் பொண்டாட்டி விட்டுட்டு வந்து 10 வருஷம் எடுத்து என் பின்னாடியே சுத்தின்னு இருக்கான், நீ வேணா அவனை ட்ரை பண்ணி பாருன்னு. ராமன் சூர்பனகையை பார்த்து அதுவும் கரெக்ட், நல்லதுதான் அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டு ராமன் கிட்ட கொடுத்த I love you கார்டை வாங்கி உடனே லக்ஷ்மணன் கிட்ட போய் கொடுத்தது. பேர் எழுதாம வச்சிருந்தது. என்ன பேர் எழுதியது? தாசரத்தின் பேர் எழுதியிருந்தது. யாரு? சூர்பனகை. தாசரத்தினா ராமனும் தாசரதி தான், லக்ஷ்மணனும் தாசரதி தான். கார்டு உபயோகப்பட்டது பாருங்க, அழகா ப்ரப்போசல் கார்டு. அந்த மாதிரி லக்ஷ்மணனும் ராமனும் ஒரே மாதிரி தானே, ரெண்டு பேரும் அப்படி தானே, அழகு தானே. ஆனா லக்ஷ்மணனுடைய கண்களுக்கு தாமரையை ஏன் உபமானம் காண்பிக்க முடியாது? மகாகவி சொன்னான், ஐயா, இந்த தாமரை போன்ற கண்கள் ஒரு நாள் கூட மூடவே இல்லை. லக்ஷ்மணன்றவன் ஒரு நாள் கூட தூங்கினது கிடையாது. தூங்காமல் கண்ணும் கருத்துமாக ராமனையும் சீதையையும் காப்பாற்றிக் கொண்டு வந்தான். அகம் சர்வம் கரிஷ்யாமி ஜாகிரத ஸ்வபதச்சதே பவம்ஸ்து சக வைதேஹ்யா கிரிசானூஷுரம் சியதேன்னு பிரார்த்தித்தானே.